கட்சி இருக்க எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா? பொதுச் செயலாளராக இருப்பாரா? தலைமை பொறுப்புல இருப்பாரா? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் தானே கொடுத்தேன் உனக்கு வந்து முதலமைச்சர் வாய்ப்பு, எந்திரி மோல்ல ஸ்டாண்ட் அப் அப்படின்னு சொல்லி சசிகலா சொன்னாங்கன்னா இபிஎஸ் நிலைமை என்ன ஆகும்? நான் தானே உனக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தேன், நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? ஓபிஎஸ் கேட்பாரா இல்லையா? எடப்பாடி பழனிசாமியை பார்த்து டிடிவி தினகரன் கேட்பாரா இல்லையா? சின்னம்மாவோட நீ பெரியாளா அப்படின்னு கேட்பார்ல. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன வழி? கட்சி நாசமா போனாலும் பரவாயில்ல, நான் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும், இவர்களை புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவா இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
அந்த முடிவு சரியான முடிவு நீங்க பாக்குறீங்களா?
அந்த முடிவு சரியான முடிவு தான். ஏன்னா பாஜக கொண்டே கரைச்சி விட்டாங்கன்னா கதை மொத்தமா முடிஞ்சிரும்ல. தங்க முட்டை போடுற கோழியை ஒரு நாள்லயே அறுத்துறதுன்னு சொல்லுவாங்கல்ல, கோழியை அறுத்துருவாங்கிற பையன் தான். முட்டையை எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, கோழி அறுத்துருவாங்களோங்கிற பையன் தான். அதனால அதிமுகங்கிற கோழியை அறுக்கிறதுக்கான வேலையை ஓபிஎஸ் செய்கிறாரு, டிடிவி தினகரன் செய்கிறாங்க, சசிகலா செய்கிறாங்கிறப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஒரே சேஃப்டி இவங்களெல்லாம் வரவிடாம ஒரு வளையத்தை கட்டி வச்சுக்கிட்டு அந்த இவங்கள் மூலமா குறைந்த வாக்கு வங்கியை புரட்சி தளபதி விஜயினுடைய வழியாகவோ வேறு கூட்டணிகளின் வழியாகவோ ஈடுகட்டி விடலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு காம்பவுண்டை போட்டு அவர் உட்கார்ந்துருக்கிறார், காவல் காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு.